இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கழிவுநீர் கலந்து குடிநீர் விநியோகம், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிப்பு. பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு எம்எல்ஏ போராட்டம். மின்துறை தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு, ஆளுநர் மாளிகை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர் கைது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற பேஷன் ஷோ, ஐம்பதுக்கும் மேற்பட்ட அழகிகள் ஒய்யாரமாய் நடந்து வந்து அசத்தினர். புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசு மற்றும் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்து துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட சென்ற சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் மின் விநியோகத்தை தனியார் மயமாக்குவதற்கு மத்திய அரசு மற்றும் புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனிடையே அண்மையில் மின்துறையை அதானியிடம் விற்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் மின்துறை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள், அரசியல் கட்சிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் காமராஜர் சிலையிலிருந்து நேரு வீதி வழியாக துணைநிலை ஆளுநர் மாளிகை முற்றுகையிட முன்ற பேரணியாக சென்றனர். அப்போது போராட்டக்காரர்களை பெரிய கடை காவல் நிலைய அருகில் போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து இந்தியா கூட்டணி கட்சியினர் அங்கேயே சாலையில் அமர்ந்து மின்துறை தனியார் மயமாக்குவதை கண்டித்து மத்திய மற்றும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்புகளை மீறி துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட சென்ற சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
புதுவை அரசே, புதுவை அரசே, ரங்கசாமி, ரங்கசாமி, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். புதுச்சேரி மின்துறை, புதுச்சேரி மின்துறை அதானிக்கு விற்பது உண்மையா உண்மையா?
புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் விநியோகத்தால் மூன்று பேர் உயிரிழந்ததாக கூறி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுமக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை, நேரு நகர், கோவிந்த சாலை பகுதிகளிலும், நெல்லித்தோப்பு தொகுதி சக்திநகர், பிள்ளைத்தோட்டம், பெரியார் நகர், காமராஜர் நகர் தொகுதி சாரம், ஜீவா நகர், கவிக்குயில் நகர் போன்ற பகுதிகளில் அசுத்தமான குடிநீரை பருகிய பொதுமக்களில் நூற்றுக்கணக்கானோர் வாந்தி பேதி ஏற்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் உருளையன்பேட்டை கோவிந்த சாலை பகுதியில் இரண்டு பெண்கள், ஒரு ஆண் என மூன்று பேர் அசுத்தமான குடிநீரை குடித்ததால் இறந்துவிட்டதாக கூறி அந்த தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவரிடம் தலைமை பொறியாளர் வீரசெல்வம் தலைமையிலான அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது திடீரென ஆவேசமடைந்த பொதுமக்கள் புஸ்ஸி வீதி செஞ்சி சாலை சந்திப்பில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஊர்வலமாக வந்த பொதுமக்கள் தலைமை பொறியாளரிடம் மாசு கலந்த நீரை காண்பித்து கோஷமிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பதிலளித்த அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அனைத்து பகுதிகளுக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். புதுச்சேரி கடற்கரை சாலை நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடல் அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தனர். புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே தனியார் அமைப்பு சார்பில் ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் பெங்களூர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடல் அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். தனிச்சுற்று, இரட்டையர் சுற்று, குழு என மூன்று சுற்றுகளாக நடைபெற்ற ரேம்ப் வாக்கிங்கில் பாரம்பரிய உடை, மாடலிங் உடை என வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து அழகிகள் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் வகையில் நடந்து தங்களது அழகையும் நளினத்தையும் வெளிப்படுத்தி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தனர். கடற்கரை சாலை நடைபெற்ற ஃபேஷன் ஷோவை புதுச்சேரி மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். மேலும் அழகி போட்டியில் கலந்து கொண்ட மாடலிங் அழகிகளுக்கு தனியார் நிறுவனம் சார்பில் பரிசுகள் மற்றும் விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அதிமுகவின் தமிழ்வேந்தன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அரசு சுத்தமான குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர், அன்னை நகர், கோவிந்த சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது அப்பகுதிகளில் விநியோகிக்கப்படும் குடிநீரை குடித்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதி மயக்கம் காரணமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களை அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்வேந்தன், மேலும் அரசு போர்க்கால நடவடிக்கையில் சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து அவங்கள விசாரித்தப்ப அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு நர்ஸை கேட்டப்ப எங்களுக்கு போதிய வந்து இடவசதி கிடையாது, எங்களுக்கு போதிய டாக்டர் இன்னும் யாரும் எங்களை பார்க்கலன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு அவங்கள ஃபஸ்ட்டு காப்பாற்றுறதுக்கான முயற்சியில் நம்ம ஈடுபடணும். ரெண்டாவது, அவசர சட்டமன்றத்தை கூட்டி இந்த குடிநீரில் எப்படி வந்துட்டு கழிவு நீர் கலந்துருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஆக்ஷன் எடுத்து இதுக்கு மக்களுக்கு என்ன நிவர்த்தி செய்யணுமோ அதை முதல்ல செய்யணும். மூன்றாவது, நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மக்களை நமது மக்களை வந்து பார்த்து ஆறுதல் கூற வேண்டும். மிக விரைவில் இந்த பிரச்சனைக்கு சரி செய்ய வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருநள்ளாறில் மூன்று வீடு மூன்று கடைகள் தீ விபத்து சம்பவம். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து தகவல் அறிந்து நேரில் வந்து ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கிய திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பேருந்து நிலையம் அருகில் உள்ள பிடாரி கோயில் தெரு பகுதியில் கடந்த வாரம் ராஜா என்பவர் மோட்டார் சைக்கிள் மெக்கானிக் கடை வைத்துள்ளார். இதன் அருகே அப்ரீத் என்பவர் கோழிக்கடை வைத்துள்ளார். சிராஜுதீன் என்பவர் உணவகம் அருகே நடத்தி வருகிறார். ராஜா என்பவரது கடையில் மின்கசிவு தீ பற்றியதாக கூறப்படுகிறது. மலமளவென தீ அடுத்தடுத்த கடைகளுக்கும் பரவியது. மேலும் அதன் அருகே உள்ள ராதை, ராஜலட்சுமி, அமுதாராணி ஆகியோரது மூன்று வீடுகளும் தீ பரவியது. வீட்டின் உள்ளே மின் சாதனங்கள் வெடித்து சிதறியது. உடனே அக்கம் பக்கத்தினர் தீ அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதோடு சுரக்குடி தீயணைப்பு துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீ அணைத்தனர். இந்நிலையில் முற்றிலும் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்து தீ விபத்தில் சிக்கியவர்கள் பெரும் அவதிப்பட்டு வந்தனர். இதனை அறிந்த திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகர் பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அவர் சொந்த செலவிலிருந்து நிதி உதவி வழங்கினார். தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மூன்று கடைகள் மற்றும் மூன்று வீடுகள் உள்ளவர்கள் நிதி உதவி வழங்கிய ஜி என் எஸ் ராஜசேகருக்கு மனதுருகி நன்றி தெரிவித்தனர். வானில் நிகழ்ந்த சந்திர கிரகணத்தை புதுச்சேரி அறிவியல் இயக்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தொலைநோக்கி மூலம் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். நாடு முழுவதும் இரவு வானில் ஏற்பட்ட சந்திர கிரகணத்தை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் புதுச்சேரி அறிவியல் இயக்கத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தொலைநோக்கி கருவிகள் மூலம் கண்டு ரசித்தனர். மேலும் வானில் ஏற்பட்ட மேகமூட்டத்தினால் சந்திர கிரகணத்தை பார்ப்பதில் அவ்வப்போது சிரமம் ஏற்பட்டது.
புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை திமுகவின் பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர், அன்னை நகர், கோவிந்த சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது அப்பகுதிகளில் விநியோகிக்கப்படும் குடிநீரை குடித்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதி மயக்கம் காரணமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களை திமுக பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகை நேரில் சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அவர், அரசு சுத்தமான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
மையப்பகுதியான நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை இதை சுற்றி உள்ள பகுதி தான் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு வாரமாகவே இந்த பிரச்சனை இருக்குது. நேற்று கூட எங்கள் தொகுதியிலேருந்து சத்தியநகர் பகுதியிலேருந்து ஒரு பெண்மணி இறந்துட்டாங்க. இந்த பிரச்சனையாக வந்து சேர்ந்து இறந்தே சாரத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. இது சத்தியநகர்லேருந்து. இது வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அரசாங்கம் இது உடனடியாக தலையெடுக்கணும். தலையிட்டு என்னன்றதை பரிசீலனை பண்ணணும். தண்ணி தான் இது இப்போ காரணன்றது நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா தண்ணி பழுப்பு கலராகவும் இருக்குது, உப்பு தன்மையாக இருக்குது. திடீர்னு இவ்வளோ டயரியா வந்து இவ்வளோ பேர் இது பண்ணி இவ்வளோ பிரச்சனையாக இருக்குன்னா எங்கள் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் தொடர்ந்து இது பண்ணி சுற்று வட்டார பகுதியிலேருந்து, எங்கள் தொகுதி மட்டும் இல்லாத சுற்று வட்டார பகுதியிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பேரை ஒரு நாலு நாளாக தொடர்ந்து தொடர் கதையாக இருக்குது. இது உடனடியாக இது ஏன்னா மூணு பேர் நேற்று எங்கள் தொகுதியை சேர்த்து மூணு பேர் இது இறந்துருக்காங்க. இறந்தவங்களுக்கு உடனடியாக நாங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அரசாங்கம் இதுபடியாக நிவாரணம் வழங்கணும். அட்மிட் ஆகிருக்கிறவங்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா நிவாரணம் வழங்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த இந்த உப்பு தண்ணியும் க இந்த தண்ணியோடைய சீர்கேட்டை இது பண்ணுறதுக்கு அதை சீர் செய்கிற வரைக்கும் அரசாங்கம் நன்னீர் கேன் வழங்கணுன்ட்டு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழா கடந்த ஒரு வார காலமாக அவரது ஆதரவாளர்களால் ஊசுடு தொகுதி முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் கோபாலன்கடை பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் சார்பாக பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இலவச புடவைகள் மற்றும் சர்க்கரை ஆகியவற்றை வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானுக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜி என் பாளையம்பேட் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜி என் பாளையம்பேட் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குடை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மாநில பட்டியல் அணி செயலாளர் பொன் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பட்டியல் அணி மாநில பொதுச் செயலாளர் விண்ணரசன், வில்லியனூர் மாவட்ட பட்டியல் அணி தலைவர் கல்யாண சுந்தரம், கிளை கமிட்டி தலைவர் அர்ஜுன் மற்றும் சங்கர், ராஜன், கனகராசு, பரசுராமன், வெள்ளிக்கண்ணு, பாஸ்கர், வீரமுத்து, வினோத், வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அமைச்சரின் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழக வெற்றிக்கழக வில்லியனூர் தொகுதி தலைவர் பூக்கடை பிரபு பிறந்தநாள் விழாவிற்கு கோர்க்காடு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக்கழக வில்லியனூர் தொகுதி தலைவர் பூக்கடை பிரபு பிறந்தநாளை முன்னிட்டு பவித்ரா வெல்டிங் ஒர்க் ஷாப் நிறுவனரும் மங்களம் தொகுதி விஜய் ரசிகருமான ராஜவேலு ஏற்பாட்டின்படி கோர்க்காடு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக்கழக வில்லியனூர் தொகுதி தலைவர் பூக்கடை பிரபு கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக பூக்கடை ராஜேஷ், பூக்கடை பிரகாஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் ஸ்ரீதர், பாலா, பிரேம், விக்கி, மணிகண்டன், ஜெயராஜ், வசந்த், ரகுநாத், சுனில், சஞ்சய் உட்பட ஏராளமான கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாளை ஒட்டி அவரை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடினார். இதையொட்டி அவருக்கு முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து காலாப்பட்டு தொகுதியின் சமூக சேவகரும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனமான செந்தில் அவரை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த பனிரெண்டு வயது மாற்றுத்திறனாளி சிறுமிக்கு நடக்க உதவிடும் உபகரணம் மற்றும் மளிகை பொருட்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மா தோட்டம் பகுதியில் பிறவியிலேயே குறைபாடு உள்ள பனிரெண்டு வயது சிறுமிக்கு நடக்க முடியாத காரணத்தால் இரண்டு கால்களும் செயலிழந்து விட்டது. அந்த சிறுமிக்கு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் நடக்க உதவிடும் உபகரணங்கள், இருபத்தைந்து கிலோ அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள் வழங்கி ஆறுதல் கூறினார். தொகுதி செயலாளர் ராஜா, தொகுதி துணை செயலாளர் சிவா, மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஜீவா, வார்டு செயலாளர் பாலு, ஜெயக்குமார், பன்னீர்செல்வம், தொகுதி மேலவை பிரதிநிதி குமரன், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் திரு அன்பழகன், வார்டு துணை செயலாளர் அன்பு, மேற்கு வார்டு துணை செயலாளர் அன்பு, எம்ஜிஆர் மன்ற தொகுதி செயலாளர் திரு இளங்கோவன், சரவணன், செல்வம், காசிநாதன், முனியப்பன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம், நடுக்குப்பம் விடுதி உரிமையாளர்கள், தாசியா தொண்டு நிறுவனம், ஹாட்ஸ்பாட் ஆர்ட் மற்றும் ஸ்ரீ ராமஜெயம் டென்டல் கிளினிக் ஆகியவை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம், நடுக்குப்பம் விடுதி உரிமையாளர்கள், தாசியா தொண்டு நிறுவனம், ஹாட்ஸ்பாட் ஆர்ட் மற்றும் ஸ்ரீ ராமஜெயம் டென்டல் கிளினிக் ஆகியவை இணைந்து மாபெரும் இலவச இருதய மற்றும் பல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் நடைபெற்ற இம்முகாமை சைபர் கிரைம் ஆய்வாளர் கீர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இம்முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். மேலும் கலாம் பசுமை பாதுகாப்பு நிறுவன தலைவர் ஜூலிதாஸ் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை கிரிதரன், மோத்திலால் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தொண்டமாநத்தம் பகுதியில் எம் எம் சி மனோகரன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழா கடந்த ஒரு வார காலமாக அவரது ஆதரவாளர்களால் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் பாஜக பிரமுகரும் தொண்டமாநத்தம் முன்னாள் ஆலய அறங்காவல் குழு தலைவருமான எம் எம் சி மனோகரன் ஏற்பாட்டில் ஆயிரத்து ஐநூறு நபர்களுக்கு புடவையும் பிரியாணியும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு இலவச புடவைகள் மற்றும் பிரியாணி ஆகியவற்றை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானுக்கு ஆள் உயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு எஸ் ஆர் பாஸ்கரன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருபுவனை சட்டமன்ற தொகுதியின் பாஜக முன்னாள் தொகுதி தலைவரும் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான எஸ் ஆர் பாஸ்கரன் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவையும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருஞ்சுவை உணவையும் பரிமாறி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி, பாஜக கட்சி பொறுப்பாளர் மூத்த நிர்வாகி சுந்தரமூர்த்தி, ஹைகிரீவன், எம்ஜிஆர் என்கிற பொன்னுசாமி, சண்முகம், நாராயணமூர்த்தி, நாகலிங்கம், ரமேஷ், வில்லியனூர் மாவட்ட பாஜக இளைஞரணி தலைவர் சபரிபாலன் உட்பட பாஜக கட்சியினர், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள், பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை எஸ் ஆர் பாஸ்கரன் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கழிவு நீர் கலந்து குடிநீர் விநியோகம், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிப்பு. பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு எம்எல்ஏ போராட்டம்.
மின்துறை தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு. ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர் கைது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற பேஷன் ஷோ. ஐம்பதுக்கும் மேற்பட்ட அழகிகள் ஒய்யாரமாய் நடந்து வந்து அசத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.